தமிழக முதல்வர் ஸ்டாலினின் மகனான உதயநிதி அரசியலுக்கு வருவதற்கு முன்னதாகவே சினிமாவில் தனது கவனத்தை செலுத்தி வந்தார். எதிர்பாராத விதமாக சினிமாவை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்த அவர் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன் பின்னர் உடனடியாக விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அதையடுத்து 2 ஆண்டுகளுக்குள் அவருக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்பட்டது. தொடக்கத்தில் மகனை அரசியலுக்கு அழைத்து வர மாட்டேன் என்று தெரிவித்த ஸ்டாலின் பின்னர் அவரது அரசியல் பயணத்திற்கு முழுமையான ஆதரவு வழங்கினார். இதன் காரணமாக தற்போது அரசியலில் உருவாகும் பல பிரச்சனைகள் நேரடியாக ஸ்டாலின் மீது திரும்பி விழுகின்றன. உதயநிதியும் அரசியலில் அதிக அதிகாரம் கொண்டு செயல்பட தொடங்கியுள்ளார். முக்கிய முடிவுகளில் தன்னை மட்டுமே நம்பிக்கையுடன் அணுக வேண்டும் என்ற மனப்பாங்குடன் செயல்பட தொடங்கிய உதயநிதி அதிகாரிகளின் மேலாட்சியை முன்னிறுத்தி திமுகவில் நீண்ட நாட்களாக உள்ள அனுபவம் வாய்ந்த நிர்வாகிகளை தவிர்த்து நடத்த ஆரம்பித்தார். இதை முதல்வர் ஸ்டாலின் கண்டுகொள்ளாதது தற்போது திமுக குடும்பமே நெருக்கடியில் சிக்கியுள்ளது என கூறப்படுகிறது. உதயநிதி தனது செல்வாக்கை பயன்படுத்தி போதைப் பொருள் கடத்தலில் தொடர்புடைய சில ஊழலுக்கு எளிதில் குவியக்கூடிய அதிகாரங்களுடன் நெருக்கமான உறவுகளை வளர்த்ததாகவும் அவர்களின் மூலம் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் டாஸ்மாக் ஊழலில் தொடர்புடைய ரதீஷ், ஆகாஷ் உள்ளிட்ட சிலரின் பெயர்கள் வெளியாகி பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. இவர்களுடன் நெருக்கமான தொடர்பு வைத்திருந்த சிலர் சினிமா துறையிலும் அதிகாரத்தை செலுத்தியதாக அமலாக்கத்துறையின் கவனம் திரும்பியுள்ளது. இந்த ஊழலின் விசாரணையில் உதயநிதியுடன் தொடர்புகள் இருக்கலாம் என அமலாக்கத்துறை நெருக்க தொடங்கிய பிறகு முதல்வர் ஸ்டாலின் டெல்லிக்கு சென்று சமரசம் பேச முயற்சி செய்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் பின்னணியில் உதயநிதி ஸ்டாலின் சமீபத்தில் செய்த ஒரு அரசியல் வெளியீட்டில் நான் அமலாக்கத்துறைக்கும் பிரதமர் மோடிக்கும் பயப்பட மாட்டேன் என்று தைரியமாக பேசியதாக கூறப்படுகிறது. அவரது இந்த கருத்து தேசிய அரசியல் மையமான டெல்லியில் பரபரப்பையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியுள்ளது. இது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான உறவை மேலும் பதற்றமான நிலைக்கு இட்டுச் சென்றிருக்கலாம். இந்த சூழலில் உதயநிதியின் பேச்சு மற்றும் செயற்பாடுகள் குறித்த தந்தையுமான முதலமைச்சர் mkstalin கடுமையான எதிர்மறை உணர்வில் இருப்பதாகவும் அவருக்குள் அதற்கான குழப்பமும் கோபமும் உருவாகியுள்ளதென தகவல்கள் கூறுகின்றன. இது திமுகவின் அடுத்த தலைமுறை குறித்து சிந்திக்க வைக்கும் வகையில் கட்சியில் மாற்றத்தை தூண்டும் சூழ்நிலையை உருவாக்கியிருக்கலாம். இதனால் எதிர்காலத்தில் திமுகவின் மூத்த தலைவியுமான கனிமொழிக்கு அதிக அரசியல் முக்கியத்துவம் வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. முன்னதாக மத்திய அரசியலில் தங்களை நிலைநாட்டிய கனிமொழியை மீண்டும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு கொண்டு வரும் யோசனை கட்சியில் பேச்சுவார்த்தையாகி வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் டாஸ்மாக் ஊழல் வழக்கில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறை தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறது.
இந்த வழக்கு தற்போது உச்சநீதிமன்றம் வரை சென்றுள்ள நிலையில் அது தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் முக்கிய பரிமாணங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இந்த ஊழல் விவகாரம் அரசியல் விசாரணையை மட்டுமல்லாமல் கட்சியின் உள்நிலை யோசனைகளையும் மாற்றும் வகையில் உருவாகி வருகிறது.